கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாற்றக்கூடிய ஸ்தலம் எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமே பாருங்கள். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். முழுவதுமே உங்களை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய விஷயம் இந்த சேனலில் இருக்குது. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி நேயர்களே, ஆயில்யம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். கடகராசியை பற்றி நிறைய நிறைய சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி உங்களுக்கு ஒரு சைடு, இன்னொரு சைடு பத்துல குரு, இருவருமே சேர்ந்து படுத்திய பாடு. வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை, ஒரு வேதனையை அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அனுபவிச்சிட்டிங்க. யாரிடம் சொல்லி வருத்தப்படுறது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்கும். நிம்மதி போய் மனசஞ்சலம் உருவாகி சில பேர் தள்ளி இருந்தால் நல்லது அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டுருப்பீங்க. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் தாயை வந்து என்ன செஞ்சாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. தாய் தான் வந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். கடகராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளுமே ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்கலாம், அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். இது ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனைக்கும் இன்னொரு பிரச்சனைக்கும் தொடர்ச்சியாக வாழ்க்கையில் வந்து ஒரு பிரச்சனையே சந்திக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்கிறத விட பிரச்சனை இல்லாமே வாழ்க்கை போகாது. இன்னைக்கு வந்து கண்ணு வலிச்சுதான் நாளைக்கு கால் வலிக்கும். சரி, கண் கால் வலினா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா லீவ் போட்டாலும் பிரச்சனை வரும். சரி, லீவ் போட்டோம் ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா மேலதிகாரியால் பிரச்சனை. இனிமேல் டென்ஷன் வேணாம், வீட்டில் இருந்து நம்ம வேலையை பார்க்கலான்னு பார்த்தா வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை, லேட்டாக போகிறோம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, ஒரு பறவையா அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கடவுளாக நம்மளை அவ்வளோ பேர் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. கடகராசி நேயர்களை மட்டும் சுற்றி இருக்கோங்க, ஏன்னு தெரியல. நம்ம மாடு மாதிரி உழைச்சாலும் நம்மளை வாட்ச் பண்ணுற கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ராசி, யார் மனதையும் கஷ்டப்படுத்தாத ராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள், பல சோதனைகள், பல மன கஷ்டங்கள், படிப்பிலும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, திருமணத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, ஏன் ஒரு சந்தோஷம் இருக்காதுங்க. கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளுமே கூலி வேலை செஞ்சு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து பசங்கிட்ட கொடுத்தா பசங்க மதிக்க மாட்டாங்க. தன்னுடைய சொத்து, தன்னுடைய மரியாதை, தன்னுடைய கௌரவத்தை விட்டு பசங்களாக வாழ்ந்தால் அவங்க நம்மளை நம்ப மாட்டாங்க. சரி, படிப்பு வேண்டாம், குடும்ப கஷ்டம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து குடும்பத்துக்காக வேலை செய்வோம். ஆனால் குடும்பமும் நம்மளை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்போது நம்ம ஒரு கட்டத்தில் நம்ம யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் 3 விஷயம் முக்கியமான விஷயம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நிமிஷமும் எதை பற்றியும் சிந்திக்காத நீங்கள் இப்போது அதிகமாக சிந்திச்சு அதிகமாக யோசித்து உங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க.
ஒரு புரிதல் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். உங்கள் மனசில் வலி வேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிற நீங்கள் இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னா, யோசிக்காமல் செஞ்சதை வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாடம் இருக்கும். நம்பிக்கை துரோகம், மரியாதை இழப்பு, கௌரவ குறைச்சல், பசி பட்டினி, அதை தாண்டி பண பிரச்சனை, இதெல்லாம் தாண்டி உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சேர்ந்து உங்களை வந்து சுற்றி வேடிக்கை பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். ஒருவருக்கு தன்னாலேயே பிரச்சனை ஏற்பட முடியும் அப்படின்னா அது கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க உபத்திரத்தில் நிற்பாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணில் பட்டது எல்லாமே நல்லதுன்னு நினைப்பாங்க. அது பக்கத்தில் போனாதான் கெடுதல்னு தெரியும். உங்களுடைய உண்மையும் நேர்மையும் காப்பாற்றாத பொழுது இறைவன் உங்களுக்கு ஒரு வழி சொல்வார். அதுதான் இந்த வீடியோவோட முக்கியத்துவம். அந்த காலத்தில் நிறைய கஷ்டங்கள் வரும்பொழுது முனிவர்கள், சித்தர்கள், ஆழ்வார்கள், ரிஷிகள் யாராக இருந்தாலும் கோவிலுக்கு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது கடகராசிக்கு ஒரு கோவிலுக்கு போனால் ஒரு மாற்றம் உண்டாகுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு மிகப்பெரிய மாறுதல் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கடகராசி அன்பர்கள் கடகராசிக்கு வந்து ராமேஸ்வரம் கோவிலுக்கு போனால் பெஸ்ட்டு, இன்னொன்று மூவலூர் சிவன் கோவில் போனால் பெஸ்ட்டு. இந்த ரெண்டு கோவிலுமே பரிகார ஸ்தலம் தான். அதாவது பித்ரு தோஷம் எந்த தோஷம் இருந்தாலுமே ராமேஸ்வரம் பெஸ்ட்டு. உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள் வருது அப்படின்னா மூவலூர் சிவன் கோவில் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவ் மட்டுமே நடக்கணும், நெகட்டிவ் அப்படிங்கிறது நடக்கவே கூடாது. அதுவும் அந்த பாசிட்டிவ் ஒவ்வொரு நாளுமே சலிக்காத முன்னேற்றத்தை தரணும் அப்படின்னா கணபதி அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் தொலைவில் கணபதி அக்ரஹாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. கும்பகோணம் தஞ்சாவூர் ஐயம்பேட்டிலேருந்து 2 கிலோமீட்டரு. இதுக்கு வந்து ட்ரெயின் கிடையாது, பஸ்ஸு மட்டும்தான் இருக்குது. இந்த கோவில் கணபதி அக்ரஹாரம் கோவிலுக்கு கடகராசியார்கள் சென்று வந்தால் பல மாற்றங்கள் பல முன்னேற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கணும், நல்ல ஸ்கூல் கிடைக்கணும், எதிர்பாராத சில நபர்களால் பிரச்சனை, காதல் தோல்வி, திருமணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, பொருளாதாரம் சரியில்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கல, ஏன் வெளிநாடு போக முடியல, வீசா பிரச்சனை, ஆஃபீஸில் வச்சுப்பாங்களோ அனுப்பிடுவாங்களோன்னு பிரச்சனை, குடும்பத்தில் மன மகிழ்ச்சி இல்லை, பணம் கொடுத்துட்டு மாட்டிட்டு நிற்கிறீங்க, பணத்தால் நம்ம வாழ்வோமா அப்படிங்கிற பயம், ஒரு தன்னபர் பயம், இன்னும் சொல்லப்போனால் மனவியாதி, இதிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த கோவில் உங்களுக்கு 100% சரி வருங்க. கடகராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 4வது ராசி, சந்திர பகவான அதிபதியாக கொண்ட ராசி. அப்படின்னும் பொழுது கணபதி அக்ரஹாரத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா சந்திரனை அதிபதியாக உடையதால. அதுவே நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரமாக இருக்கும் பொழுது, நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் அப்படின்னா வியாழக்கிழமை போயிட்டு கணபதி அக்ரஹாரம் வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் பூசம் நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னா சனிக்கிழமை இரவு வழிபட்டால் நல்லது. நீங்கள் ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்தால் வேற ஆப்ஷனே கிடையாது, புதன்கிழமை தான் போயிட்டு வழிபடணும். இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டு பாருங்க. முதல் முறையாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சூர தேங்காய் ஒன்று உடைச்சிடுங்க. உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை பண்ணிடுங்க. கோவிலில் உட்காந்து மனதார வேண்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சின்ன கோவில், கீர்த்தி சின்னதாக இருந்தாலுமே மூர்த்தி பெரியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் அவ்வளவு நல்லது இருக்குதுங்க. அவ்வளவு விசேஷம், அவ்வளவு பவர்ஃபுல் கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கோவிலில் வேலை செய்கிறவங்களும் சரி, இந்த கோவிலில் இருக்கவங்க முற்காலம் பிற்காலம் அப்படி இருக்கவங்க எல்லாருமே தர்மகர்த்தாக்கள் எல்லாருமே வந்து கடகராசி தான். போனாதான் அந்த பாசிட்டிவ் உங்களுக்கு புரியும். போய் உட்காந்து மனசார உங்களோட பிரச்சனை என்னவோ அதை விநாயகர்கிட்ட சொல்லுங்க. சொல்லி மனசு கதறி அழுது உங்களுக்கு என்ன வர வேண்டுமோ அதை கேளுங்க. அந்த வரம் நிறைவேறினது பிறகு உங்கள் கோவிலுக்கு திரும்ப வரேன், வஸ்திரம் வைக்கிறேன், நான் கொழுக்கட்டை படைக்கிறேன், என்ன வேணால் வேண்டிக்கோங்க. இல்லை போகும்பொழுதே வெத்தலை மாலை போடுறேன், இல்லை மாலை போடுறேன், இல்லை மரியாதையாக சாமி கும்பிட்றேன் அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். யாருக்கு செய்கிறீங்க? அந்த விநாயகர் பெருமாளுக்கு தானே செய்கிறீங்க. மனசளவில் இல்லை மனதளவில் நீங்கள் எது செஞ்சாலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனை, வாழ்வா சாழ்வா அப்படின்னு பிரச்சனை இருக்கவங்க இந்த கோவிலில் அடி பிரதோஷனம் செய்யுங்க. அடி பிரதோஷனம் பண்ணால் அவ்வளோ நல்லதுங்க. நார்மலாக போகிறவங்க 9 சுற்று சுற்றுங்க. நார்மலாக வந்து என்னால் அடி பிரதட்சணம் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 9 சுற்று சுற்றிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அடிப்பிரதோஷனம் ஒரு கால் வச்சுட்டு அடுத்த கால் ஒட்டி ஒட்டி வச்சு நடக்கிறது தான் அடிப்பிரதோஷனம். நீங்கள் இதை மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் ரெண்டாவது வாட்டி அந்த கோவிலுக்கு பொழுதும்போது உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.